Hi friends, welcome to my channel. நாங்கள் தான் உங்க Alagar Ramya.
எங்க விட்டுட்டீங்க? நாங்க தான் உங்க ஐசிவி.
இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க.
அது யாருன்னா ரெண்டு லேடி கெஸ்ட்.
யாரு? லேடிஸ்னு சொன்னா போதுமே, நல்லா காட்டுவீங்க. அது இன்னைக்கு யாருன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
வாங்க காமிச்சலாமா அவங்களா?
காமிச்சிடலாமே.
காமிச்சிடலாமே.
டட்டடாங். இவங்க தாங்க நம்ம கெஸ்ட்.
டட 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 டடட்டான். இவங்க தான் அது.
எப்படி இருக்காங்க? இது ரொம்ப சாஃப்ட் டைப்புங்க.
ஆமா, நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு முயல் வாங்கியிருக்கோம்.
குட்டிமா
இது வந்து சாப்பிட்றதுக்கு இல்லை, வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கோம்.
சாப்பிடறதுக்கெல்லாம் நினைச்சிடாதீங்க, ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு இருக்கோம் நாங்க.
ஆ, கடைசியில் சாப்பிட்றதுக்கு தானே வரும்.
ஆஹா, சாப்பிடறதுக்கெல்லாம் கிடையாது. இவன் பாருங்க எவ்வளவு ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப நல்லா கூர்ந்து கவனிப்பாங்க, ரொம்ப ஆக்டிவா இருப்பான். குட்டிமா இங்க ஓடியா, இங்க வா இங்க வா இங்க வா.
எடுத்து வெளியே எடுத்து காட்டுமா.
இந்த இருங்க, இருங்கன்னு தெரியல ஏன் பயப்படுறான். ஓடியா இங்க வா. இவங்களுக்கு பேர்லாம் வச்சிருக்கோங்க.
என்ன
உன் பேர்
இவங்க
பேருமா?
நிலா, அவன் பேர் கவி.
இவங்க அவன் பேர் அவன்
யாரு யார் பேரு? என்ன?
இவன் பேர் கவி, இவன் பேர் நிலா.
பேர் கவி, இவன் பேர் நிலா. ரெண்டு பேருக்கும் கவி நிலா.
கரு கருப்பா இருக்கனால கவி,
ஆ
அவன் பேர் கவி குட்டி, நிலா.
அவன் வெள்ளையா இருக்கனால நிலா.
ஆமா, நிலா குட்டி.
பொண்ணுன்னு தானே சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு அவன் சொல்றீங்க?
அது செல்லமா கூப்பிடுறதுமா.
சபாரி
இவனை வந்து இப்படி காதோட சேர்த்து சதையோட புடிச்சு தூக்கணும்.
சதையான இருக்காரு
சதையே இல்ல, எங்க மெலிஞ்சிட்டா ரொம்ப. ஆடித்தவங்க ஆடித்தவங்க ஆடித்தவங்க.
நீங்க சரியா சாப்பாடு கொடுக்கல.
இங்க பாரு, காலை எக்ஸ்மேன் மாதிரி வச்சுக்கிறியான். செல்ல குட்டி, தங்க பிள்ளை, என்னடி தங்கம், உன்னைய வீடியோ எடுக்கிறாங்களா?
தங்க புள்ள.
அங்க பாரு, இங்க பாருங்க.
கோஸ் குடுமா.
ஆமாம்மா, ஹாய் கவிமா, ஹாய் கவி, ஹாய்
சரி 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 சரி.
ஹாய் கவி, ஹாய்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாரு முறைக்கிறான்.
இவன் இந்த நிலாவை கொஞ்சம் கவி பாக்குறான் பாருங்களேன்.
ஹாய்.
இங்க பாருங்க, அவனே எல்லாரும் கொஞ்சம்ட்டு அடுத்தவனும் செல்ல குட்டி தங்கம், உன்னை வந்து கொஞ்சிரண்டி.
ஆனா பாருங்க, என்ன நம்மளை கண்டுக்கவே மாட்றாங்க அப்படின்னு பாக்குறான்.
ஆஹா
ஆனா ஆக்சுவலா என்னன்னு பாத்தீங்கன்னா இவன் தான் நல்லா ரொம்ப சுட்டி விளாண்டுக்கிட்டே இருப்பார் ஆள். இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் டல்லா இருக்காரு.
தங்க பிள்ளை அப்படியாங்க.
இல்லைன்னா இவ பாத்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப ஆக்டிவா விளாண்டுக்கிட்டே இருக்கும்.
பாப்பு வாங்கடி தங்கம். அவனை கொஞ்சம் டைம் கோவம் வந்துருச்சு இவனுக்கு.
இவன் என் தங்க குட்டி, நான் கூப்பிட்டாதான் வரும், நானா தூக்குவேன்.
ஏ ஏய் விடு, நான் தூக்குவேன்.
இது வந்து திவ்யா தான் எப்பயும் அவன் கூட விளாண்டுட்டே இருப்பான்.
இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து நைட்லாம் வெளியே விடணும். இவன் வெளியே வந்து கொஞ்ச நேரம் விளையாடுவான், வெளியே போவான், வாசல் வரைக்கும் போயிட்டு திரும்ப திரும்ப வந்து உள்ள வந்துருவான்.
வாடி தங்கம், வாடி தங்கம், தங்க பிள்ளை.
அதை மறந்துட்டா காலையில எந்திரிச்சு ரைம்ஸ், இவனுக்கு வந்து ரைம்ஸுக்கு பார்ப்பான்.
காலையில ஆறு மணிக்கெல்லாம் உசுப்பிடுவாங்க. கரெக்டா கேட்ல தட்டி உசுப்பிடுவான். சாப்பிட மாட்டான், போட்டோம்னா சாப்பிட மாட்டான், அப்படியே பாத்துட்டே இருப்பான். அவனை கொஞ்ச நேரம் தூக்கி கொஞ்சி அப்புறம் என்னன்னா செல்லுல ரைம்ஸ் எல்லாம் போடுவான். செல்லுல ரைம்ஸ் போட்டோன்னே
நான் அந்த பாட்டு என்ன பாட்டு
நான் ஆமா ஆமா ஆஹா, அதுக்கு பிடிச்ச பாட்டு தெரியுமா?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டிங்க.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்தரிக்காய் ஓடையில தூங்க போச்சு.
அந்த கலர்ஸ் எல்லாம் பாக்க பாக்க அவன் எனக்கு செல்ல பாத்துட்டே அழகா சாப்பிடுவான். பாப்பு வாங்க.
எடுத்து காட்டுங்க, வெளியே எடுத்து காட்டுங்க.
தங்க பிள்ளை வாங்க, அடம் பிடிக்க கூடாது, வா வா, அக்கா கூப்பிடுறேன், வந்துரு வந்துரு.
அக்காவா? நீங்க தான் அக்காவா?
நாங்க அக்கா
நீங்களே சொக்கா மாதிரி இருக்கீங்க, நீங்க
கொஞ்சம் தள்ளிங்க,
வடியா வடி
அக்காவா?
அப்பதான் தெரியும்.
சுச்சு சுச்சு இந்த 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 இந்த
போஸ் கொடுப்பா. தங்க குட்டி, தங்க குட்டி
இங்க காட்டு, இங்க காட்டு.
தள்ளி விடுறான்.
தள்ளி விட்டுட்டேன்.
இங்க காட்டுமா.
அமைதியா இருடா. இங்க பாரு, இப்போ கேமரா பாரு.
இவன் பாத்தீங்களா ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கும்.
விட்டு விட்டு பாரு பாரு.
இது பார்க்க முயல் மாதிரி இருக்காது. இது ஆட்டுக்குட்டி தானே?
ஆமா,
தங்கப்பிள்ள கை கை
ஏ ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டின்னு சொன்னா கோவம் வந்துரும், அதுக்கு முறைச்சிருவியான்.
ஆட்டு கண்ணை முழிக்கிற போது. தங்கப்பிள்ள ஆடி அடிச்சாங்க.
ஆமா, இது வந்து பார்க்க தான் கொஞ்சம் ரொம்ப கரடு முரடா இருப்பாரு.
எடுத்தாங்க கொஞ்சல.
ஆனா ரொம்ப ரொம்ப சுட்டி.
ஆனா நல்லா விளாடும்.
ரொம்ப பாசக்கார பயவுள்ளங்க.
அதை கொஞ்சிட்டோம்னா இவர் வந்து கோபம் ஆயிரும், என்னைய நம்மளை கொஞ்சலையே அப்படின்ட்டு.
மொத இவ்வளவு கண்ணு.
அப்புறம் அப்படியே முனைச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஓரமா உக்காந்துக்கிறது.
கூப்பிட்டாலும் வரமாட்டான். இல்ல நம்ம பக்கத்துல போய் உக்காந்தாலே வேகமா ஓடி வந்துருவான்.
ஆமா
தலையை அப்படியே காமிப்பான். அவனை அப்படியே தடவி கொடுத்துட்டே இருந்தோம்னா போதுங்க. இவங்க எல்லாம் பார்த்துட்டே இருக்கப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
தங்கப்பிள்ள
ஆமா. அப்புறம் வந்தோடனே இன்னொன்னு என்னன்னா, ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் தள்ளிக்க, நீ ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரொம்ப சண்டை போடுவாங்க. இவன் அடிச்சு அவனோட முடிய பூரா, நிலாவோட முடிய பூரா இவன் வந்து புடுங்கிட்டான். அடிச்சு சண்டையை போட்டு பயங்கர, ஆமா பயங்கரமா சண்டையை போடுவாங்க.
சூப்பரா சண்டை போடுறாங்க. ரவுடி ரங்கம்மா
இந்த இவங்க இவங்க ரெண்டு பேரும் எப்படி முடிய பிடிச்சி
வா.
ஆமாங்க.
ஆயிராங்க, இதே மாதிரிதான். அப்புறம் என்ன பண்ணியாச்சு, ரெண்டு பேருக்கும் ஒரு கூண்டு செஞ்சு தனித்தனியா போட்டாச்சு.
இந்த குண்டை வந்து எங்க அப்பா தான் செஞ்சாரு.
நான் மட்டும் இல்ல, எங்க ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து தான் செஞ்சோம். யூடியூப்ல பார்த்து சில ஐடியாலாம் பண்ணி செஞ்சோம். அதுக்குள்ள இந்த கூண்டை செய்யறதுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய ரத்த காயம் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. அதுவும் வலைய வாங்கிட்டு வந்து ஒரே நாள்ல உடனே செஞ்சவங்க. ஏன்னா பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும், அது கொஞ்சம் முடியெல்லாம் பிச்சு பிச்சு வச்சிருக்கோம்.
ஆமா, அந்த இந்த இடத்துல எல்லாம் லேஸ் லேசா விஞ்சிருக்கும்.
ஆமா, கடிச்சு பயங்கரமா சண்டை போடும் ரெண்டும்.
இவன் இங்க பாருங்களேன், சாப்பாடு இவனுக்கு கொடுக்க போறேன், எப்படி வாங்கிட்டு போறேன்டு.
இங்க
இந்தா நிலா ஓடியா. இங்க பாருங்க, ஒரு பிடி இதே ஒரு இழு இழுத்துட்டு போயிருவேன். அவனுக்கு தானே குடுக்குறேன், எங்க ஓட போகுது?
கொஞ்சம் பாருங்க, இவங்களுக்கு வந்து இது வந்து சாப்பாடு கிண்ணம்.
அவன் வச்சு பொறுமையா சாப்பிடுவாங்க.
ஒரு ஸ்டாண்டு யூடியூப்ல பார்த்து தான் இதெல்லாம் ரெடி பண்ணேன். அப்புறம் இந்த இந்த கம்பி மாதிரி ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு உள்ள வச்சா கொட்டி விட்டுறாங்க. அப்புறம் அங்கிட்டு வந்து
எப்பயுமே காலையில எடுத்து வாஷ் பண்ணிட்டு அப்படியே வச்சிருவான்.
அந்த பக்கம் வந்து தண்ணிக்கு வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த தீவன கிண்ணத்தை வந்து லாக் பண்ணி வச்சிருக்கேன், பின்னாடி போல்டு போட்டு. ஏன் ஆமா,
ஏன்னா இது கோவப்பட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவான், காலையில இவ்வளவு கொஞ்சம் இல்லைன்னா மொத்தமா கிண்ணத்தோட பல்ல கடிச்சு வச்சு கவுத்து விட்டுருவான்.
கவுத்து விட்டுருவோம்.
எல்லாத்தையும் கொட்டிரும்.
அதே மாதிரி தண்ணியும் அப்படிதான் எல்லாத்தையும் கொட்டிடுவான்.
ஆமா,
அநியாயம் பண்ணுவான் அவன்.
அதனால
கருப்பன் குசும்புக்காரன், ஓவர் அநியாயத்துக்கு சேட்டை.
அங்க என்ன போய் போய் மூலையில நின்னு என்ன பாக்குறான்னு தெரியலையே.
வெளியே போயிடும், அங்கங்க போய் விளையாட ஆரம்பிச்சிடும், வீடே ரவுண்ட் அடிப்பேன்.
வாடி தங்கம். அதனால இதுக்கு மட்டும் என்ன பால் டப்பாவா கொடுத்துருக்கீங்க தண்ணிக்கு?
ஆமா,
அது வந்து பால் டப்பா இல்லம்மா, தண்ணி டப்பா, வாட்டர் பாட்டிலு.
சரி விடுமா.
இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தண்ணிக்காண்டி வச்சிருக்கோம்.
அவனே தவிச்சா குடிச்சுக்குருவான்.
ஆமா, ஏன்னா இது தண்ணி வச்சோம்னா கொட்டி விட்டு எல்லாத்தையும் கவுத்துரும். ரொம்ப சேட்டை.
பாருப்பா தங்கப்பிள்ளை எப்படி உட்காந்துருக்குன்னு. ஜு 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 ஜு.
இவர் உக்காடுறாரு. இப்ப விட்டோம்னா கொஞ்ச நேரத்துல அது நகம்லாம் பெருசு பெருசா வேற இருக்கும், பயங்கரமா கீறி விடுது.
ஏய், ஏய், ஏய். இன்னும் உங்களுக்கு நகத்தை காட்டும். இந்தா, இங்க பாரு.
காட்டு, கையில காட்டு.
கவி, நெகத்தை நெகத்தை வெட்டி விடணுங்க.
கம்பா நகத்தை
நகத்தெல்லாம் வெட்டக்கூடாது, ஏதாவது ஆயிர போகுது.
அதெல்லாம் ஆகாதுங்க.
அது போக இந்த நிலா வந்து காலையில பசி எடுத்துச்சுன்னா இந்த கேட்டை போட்டு சுரண்ட ஆரம்பிச்சிடும், சரட்டு வரட்டுன்னு.
ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிடுவேன்
அது கேட்டை சொரணுனே காலையில ஆறு மணிக்கு நம்ம எல்லாம் உசுப்பி விட்டுருவாங்க. அது ஒண்ணு. அது செஞ்சு செஞ்சு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த நெகம் வந்து ஒரு நெகம் வந்து அது காலில் வந்து உடஞ்சிருச்சு பாவம்.
பிஞ்சிருச்சு. ஆமா, ரத்தம் வந்துருச்சு. இப்ப சரியாயிருச்சு.
ஆமா, அது பயங்கரமா ரொம்ப ஆக்ரோஷமா சண்டை வேற போடுவாங்க. இந்த இடையில கம்பி இருக்குல்ல, இங்க இருந்து இங்க இருந்து ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பயங்கரமா, ஆமா,
இப்படிதான் வரட்டு வரட்டுன்னு சொல்லி நகத்தை வச்சு சரிவாங்க.
ஜெயிலுக்குள்ள சட்டை போடுவாங்கல்ல,
ஜெயிலுக்குள்ள சண்டை போடுற மாதிரி சண்டை போடுறாங்க. ஆனா நல்லா ம்
இங்க பாரு, தங்க டான்ஸ் ஆடுறா.
பாசக்காரங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க.
இவங்க இவங்களுக்கு இன்னொரு ஒரு பாட்டு பிடிக்கும்.
ஆனா ஒரு நாளும் பார்க்காம இருக்க மாட்டாங்க.
குத்தடி குத்தடி கண்ணம்மா குனிஞ்சு குத்தடி
ஆமா,
ரைம்ஸ் போடுமா
கண்ணம்மா.
அப்படியே காலைல ரைம்ஸோட தான் இருப்பாங்க.
தங்கப்பிள்ளை.
கவி?
பாடிக்கிட்டே இருக்குல்ல, குதிச்சுக்கிட்டே ரைம்ஸ் போட்டோம்னா அப்படியே அமைதியா அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ஜூ, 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 ஜூ.
இவன் வெள்ளரிக்காய் கொடுங்க, தள்ளுங்க, அவனுக்கு கொடுப்போம். இந்தா கவி.
அவன் தின்ன மாட்டான்.
அவனுக்கு கொடுக்கவே மாட்டீங்க.
சாப்பிடவே மாட்டான் அவன். அவன் சாப்பிட்டாதானா, இங்க சாப்பிடவே மாட்டான்.
ஏய்
அவன் யோசிச்சு பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவான்.
ம். அது நம்ம முன்னாடி சாப்பிடாது. நம்ம போனதுக்கு அப்புறம் நம்ம எல்லாத்தையும் தீவனத்தெல்லாம் போட்டு வச்சிருவோம்.
ஏய்,
நைட் நம்ம எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் சாப்பிட்டுருவோம். காலையில எதுவுமே இருக்காது.
நான் வந்தாலும் கேட்டுக்கிட்டே இருந்து தள்ளிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் தூக்கவே இல்லை.
ம்.
அடுத்த நாள் பார்த்து வரவே மாட்டேன்னு அடம் முடிக்குது.
அவன் வந்து டெய்லி கொஞ்சணும், விளாண்டுக்கிட்டே இருக்கணும் இவருக்கு.
அடம் பிடிக்குதா? தங்க பிள்ளைய கொஞ்சணும் கொஞ்சணும் தங்க பிள்ளைய.
இல்லைன்னா அவன் முனச்சுக்குவான்.
ம்.
கவிக்குட்டி,
ம்.
தங்க பிள்ளை தங்க பிள்ளை சாப்பிடுங்க.
என்னமா கவிக்குட்டி, பசிக்கலையா உங்களுக்கு?
அவன் அழகா சாப்பிட்டுட்டே இருப்பான் எவ்வளவு கொடுத்தாலும். இங்க பாத்தீங்களா இவனா எவ்வளவு சமத்தா உக்காந்துருக்கான்னு. இவன் முடிய பாருங்களேன், பொசு பொசுன்னு சாஃப்டா இருக்கு, அப்படியே சில்கியா.
இங்க பாரு.
ஆஹ் மீச மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா.
ஆ, நீ மட்டும்தான் பாடுவியா? எங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க பாரு. நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா.
இல்லாமல் ஓடி வா, மலை மேல ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா.
பாய் சொல்றா, பாய் சொல்றா, பாய் பாய் சொல்லு, ஒரு பாய் சொல்லு, பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் இவனோட அட்ராசிட்டி எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம Alagar Ramya YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.